أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. 1947ஆம் ஆண்டில் இந்திய தேசம் சுதந்திரம் பெற்ற அந்த நேரத்தில் இந்திய தேசத்தின் சுதந்திரத்தை கையில் ஏந்தி உரையாற்றிய இந்திய நாட்டின் முதல் பிரதமர் உயர்திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் அப்போது ஆற்றிய உரை உலகிற்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொன்னது. அவர் சொன்ன வார்த்தை, அடிமைப்பட்டு கிடக்கும் சமுதாயம் தன்னை அடிமைப்படுத்தியவர்களை பார்த்து சிரித்து எழுந்து எதிர்த்து நிற்கும் அந்த நேரத்தில் அடையக்கூடிய வெற்றி என்பது வரலாற்றில் இடம்பெறும் மகத்தான வெற்றியாக அமையும் என்று சொன்னார். இந்திய தேசம் ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்தது. அதற்காக விடுதலை வேண்டி போராடிய பெருமக்கள் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் உட்பட எல்லோரும் நின்று போராடிய அந்த காட்சியில் இனியும் தாக்குப்பிடிக்க முடியாது என்று விரண்டோடிய ஆங்கிலேயர்கள் கொடுத்துவிட்டு சென்ற அந்த சுதந்திரம் அது மகத்தானது என்பதை அறிவிக்கும் முகமாக அவர் சொன்ன வார்த்தைகள் அவை. ஆனால் அது பலவற்றிற்கும் பொருந்தும் என்பதை நாம் இன்று காண்கிறோம். உலகத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏந்தி நிற்கக்கூடிய முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள், அவர்களை எப்பொழுதும் அழுத்தி வைக்க வேண்டும், அவர்களை தலை தூக்க விடாமல் ஒடுக்கி வைக்க வேண்டும், அவர்களின் உரிமைகளை பறித்துவிட வேண்டும் என்று வரலாற்றின் நெடுந்தொடரில் ஒரு கூட்டம் அப்படித்தான் செய்து கொண்டே வந்திருக்கிறது என்பதை நாம் காண முடியும். எந்த ஒரு சமூகம் அடக்கி ஒடுக்கப்பட்டு அசைவற்ற நிலையிலே வைக்க வேண்டும் என்று, ஒரே நிலையில் வைக்க வேண்டும் என்று விரும்பி அவர்களை ஒடுக்குகின்றார்களோ, அப்படி ஒடுக்கப்பட்ட அந்த சமூகம் சிரித்து எழும்போது ஒடுக்கியவர்கள் ஒதுங்கி போக வேண்டிய நிலை ஏற்படுமே தவிர அவர்களால் எதுவும் செய்துவிட முடியாது.
இதை உலகம் வரலாற்றிலும் காண்கிறது, நிகழ் உண்மையிலும் காண்கிறது. வரலாற்றில் அன்று ஃபிரௌனுடைய கொடுங்கோல் அரசு, மகா சக்தி வாய்ந்த மிகப்பெரிய அரசின் தலைவனாக இருந்த ஃபிரௌன் தன்னுடைய மக்களில் ஒரு சாராரை, பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய அதிகமான மக்கள் தொகை கொண்ட மக்களை அழுத்தி பிழிந்து தனக்கு அடிமையாக்கி தான் சொல்வதை செய்யக்கூடிய மனித மிருகங்களைப் போல அவர்களை மாற்றி சொல்லனா கொடுமைக்கும் துயரத்திற்கும் உள்ளாக்கிய வரலாறு குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு விடுதலை வேண்டியும் அடக்குமுறையால் ஒடுக்கி வைக்கப்பட்ட அந்த சமூகத்தை மீட்டெடுக்கும்படியும் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே அங்கே அனுப்பி வைத்தான். அவர்கள் நபியாக சென்று ஃபிரௌனிடத்திலே கோரிக்கை வைத்ததும் அதுதான். அரசில் மாய பனி இஸ்ராயில், பனி இஸ்ரவேலர்களை என்னோடு அனுப்பிவிடு என்பதுதான் அவர்களின் கோரிக்கையாக அமைந்தது. அப்படிப்பட்ட ஒரு விடுதலை நோக்கித்தான் அல்லாஹ் தன் தூதரையே அனுப்பினான் என்றால், இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் குர்ஆனில் காண்கின்றோம், வரலாற்றில் காண்கின்றோம். அருமைக்குரியவர்களே, அதே போன்று இந்த உலகம் தன் கைகளில் ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அதில் நீதி நியாயங்கள் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு அதன் மேல் நின்று கொண்டு தனக்கு ஒரு நியாயம் மற்றவர்களுக்கு ஒரு நியாயம் என்று பேசக்கூடிய பேச்சுக்கள் அனைத்தும் தோற்றோடி போகும். அது தோல்வியைத்தான் தரும். சில நேரங்களில் எதிர்த்து கடுமையாக வீழ்த்தவும் செய்யும் என்பதை தற்கால நிகழ்வுகள் கண்டு கொண்டிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, பாரதிதாசன் அவர்கள் ஒரு கவிதையில் சொல்லுவார், அக்னி குஞ்சொன்றை பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு என்று சொல்லுவார். ஒரு சிறு தீப்பொறிதான், அது வைக்கப்பட்ட இடத்திலிருந்து தீப்பரவி பெரும் எல்லை தாண்டிய ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அது சேதத்தை ஏற்படுத்தியது என்பது இதன் கருத்து. அமெரிக்கா என்ற வல்லரசு இனி தன்னை எதிர்ப்பதற்கு எவரும் இல்லை, உலகத்தில் நான் எதை சொல்வேனோ அது மட்டுமே சட்டம், அதை நோக்கித்தான் உலகம் பயணிக்க வேண்டும் என்ற இருமாப்பும் ஆணவமும் கொண்டு நீதி நியாயம் அனைத்தையும் தாண்டி குறிவைத்து முஸ்லிம் நாடுகளை மட்டுமே தாக்கி அவற்றின் செல்வ வளங்களை ஒன்று போர் மூலமாக அல்லது மிரட்டல் மூலமாக அல்லது ஏமாற்றல் மூலமாக அள்ளி சென்று தன் நாட்டை வளப்படுத்திக் கொண்ட அந்த காட்சிகள் நமக்கெல்லாம் தெரியும்.
அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டதென்றால் அதற்கு மத்திய கிழக்கின் அரபு நாடுகளுடைய வளங்களே மிகப்பெரிய உதவிகளை ஏற்படுத்தின. கேட்டு பெற்றது கொஞ்சம், திருடி எடுத்தது அதிகம், பிடுங்கிக் கொண்டது ஏராளம் என்ற நிலையில்தான் அங்கிருந்தவர்கள் அள்ளிச் சென்றார்கள். ஆனாலும் அந்த மக்களை தங்கள் பிடிக்குள் வைத்துக் கொள்வதற்காக எவ்வளவு தந்திரங்களையும் மந்திரங்களையும் செய்ய முடியுமோ அவர் அனைத்தையும் செய்தார்கள். அந்த மத்திய கிழக்கு என்ற நாடுகளுக்கு மத்தியிலே எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு கூட்டத்தை, யூத கூட்டத்தை அங்கே குடியமர்த்தி தங்களுடைய கடுமையான அதிகாரத்தால் பிரிட்டிஷும் அமெரிக்காவும் இன்னும் பல நாடுகளும் சேர்ந்து அவர்களுக்கு மத்தியிலே இஸ்ரேல் என்ற ஒரு தீவிரவாத நாட்டை உருவாக்கி அவர்களுக்கு கொலை ஆயுதங்கள் அனைத்தையும் கொடுத்து அவர்கள் எல்லோரையும் மிரட்டி வைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தியது எவ்வளவு கொடுமையானது, எவ்வளவு மோசமானது என்பதை உண்மை அறிந்த இதயங்கள் அனைத்தும் அறியும். அந்த மக்களுக்கு சம்பந்தம் இல்லாத, அவர்களுடைய மத வழிபாட்டிற்கோ கலாச்சாரத்திற்கோ பண்பாட்டிற்கோ சம்பந்தம் இல்லாத உலகின் பல நாடுகளிலும் பரவி கிடந்த யூதர்களை எல்லாம் ஒன்றிணைத்து கொண்டு வந்து மத்திய கிழக்கின் ஒரு பகுதியில் வைத்து இனி இதுதான் உங்கள் நாடு என்று அறிவித்த அந்த கொடூர நிகழ்வு இருக்கிறதே, அதன் விளைவு எங்கு போனது என்று சொன்னால், குடியேறிய அவர்கள் அடுத்தவரின் நாட்டில் குடியேற்றப்பட்டு அவர்களுக்கென்று ஒரு நாடு உருவாக்கி கொடுக்கப்பட்டதற்கு நன்றியோடும் அல்லது நியாயத்தோடும் இருந்தால் கூட போதுமானதுதான். இருந்தார்களா? குடியேறிய சில வருடங்களிலேயே தங்களுக்கு யாரெல்லாம் இடம் கொடுத்தார்களோ சுற்றி இருந்த அவர்கள் அனைவரையும் அடித்து பிடுங்கி இன்னும் அதிகமான அவர்களுடைய இடங்களை எல்லாம் ஆக்கிரமிக்க தொடங்கினார்கள். குறிப்பாக எந்த நாட்டை பிரித்து அவர்களுக்கு ஒரு நாடு உருவாக்கி கொடுக்கப்பட்டதோ அந்த பலஸ்தீனை வேகமாக அபகரித்து அதிகமான இடங்களை ஆக்கிரமித்து கொண்டார்கள். அத்தோடு நின்றார்களா என்றால் அதுதான் இல்லை. பாரம்பரியமான எகிப்தின் சில பகுதிகள், லெபனான், சிரியா, யமன், இன்னும் சுற்றி உள்ள நாடுகள் எல்லாவற்றிலிருந்தும் அபகரிக்கும் சில இடங்களில் அபகரித்து விட்டார்கள். யமன் போன்ற இடங்களை அபகரிக்க முடியவில்லை, ஆனால் எதிரியாக கருதினார்கள். இப்படி அவர்களிடத்திலே சுற்றி இருந்த நாடுகள் ஏராளமான இடங்களை பறிகொடுத்தும் இருந்தன. அப்படி இருந்தும் வெறியடங்காமல் தமக்கு இடமளித்து வாழ்வளித்த அந்த பலஸ்தீன் மக்களை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்ற திட்டம் வைத்து களமிறங்கிய போதுதான் அடங்கி கிடந்த அந்த சமூகம் இனி தனக்கு இழப்பதற்கு ஏதுமில்லை என்று கிளர்ந்தெழத் தொடங்கியது. அப்படி அவர்கள் திட்டமிட்டு உருவாக்கிய போராளி குழுக்கள் இந்த உலகத்திற்கே மிகப்பெரிய செய்திகளை முன்னெடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். கடந்த 2 ஆண்டுகள் அவர்கள் இஸ்ரேலை எதிர்த்து நின்ற அந்த மாண்பு, அந்த போர்க்காட்சி, வீரமிக்க துணிச்சல், அது உலகத்தை அப்படியே திருப்பி சிந்திக்க வைத்திருக்கிறது. அமெரிக்காவின் பெரும்பலமும் இன்னும் பல நாடுகளின் பின்னணியும் எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்றிருக்கும் இஸ்ரேலால் இந்த போராளி குழுக்களை சமாளிக்க முடியவில்லை, அவர்களை எதிர்த்து நிற்க முடியவில்லை என்ற இந்த நிலைப்பாடு உலகத்தை சிந்திக்க வைத்திருக்கிறது. மேலும் அங்குள்ள அந்த காட்சிகள் உலகத்தின் கண்களுக்கு முழுமையாக வெளிப்படுத்தி காண்பிக்கப்பட்டது. எந்த மக்கள் அடங்கி கிடந்தார்களோ, ஒடுங்கி கிடந்தார்களோ அவர்களே தமக்கு இழைக்கப்படும் அநீதியை அவர்கள் உலகிற்கு அறிவித்தார்கள், எடுத்து காண்பித்தார்கள். மேலும் தாம் செய்யக்கூடிய நியாயமான போராட்டத்தையும் அவர்கள் மக்களுக்கு காண்பித்தார்கள். இதன் விளைவு உலகையே திசை திருப்பி இருக்கிறது என்பதுதான் என்று நாம் சொல்ல வந்த விஷயம். அருமைக்குரியவர்களே, உலகத்தின் எல்லா நாடுகளிலும் இந்த பலஸ்தீனுக்கான போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்தார்கள். இஸ்ரேல் தன்னுடைய கொடுங்கோன்மையை நிறுத்த வேண்டும், பலஸ்தீன் தனி நாடு வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியை முன்னெடுத்து எல்லா நாடுகளிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. இது நாம் அறிந்த செய்தி. ஆனால் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பதுதான் நம்மை வியப்பூட்டும் அதிர்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, சர்வ வல்லமை மிக்க நாடாக இருந்த பிரிட்டன், அங்குள்ள அரசு இந்த மோசமான இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய நாடாக இருந்தபோதும் அங்கு வாழக்கூடிய மக்கள், அந்த நாட்டைச் சேர்ந்த மக்கள் நியாய உணர்வும் நல்லெண்ணமும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பலஸ்தீனைத்தான் ஆதரிக்கிறார்கள், இஸ்ரேலை எதிர்க்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் விளைவு என்னவானது என்று சொன்னால், அடக்கி வைக்கப்பட்ட, ஒடுக்கி வைக்கப்பட்ட, உரிமைகள் பறிக்கப்பட்ட முஸ்லிம்களின் பக்கம் அந்த மக்களின் கவனம் திரும்பியது. இதன் விளைவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்கள். இன்னும் பல்லாயிரம் மக்கள் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பை அகற்ற வேண்டும் என்று இறங்கி முஸ்லிம்களுக்கு ஆதரவாக மாறினார்கள். இதே நிலை அப்படியே அமெரிக்காவிலும் தொடர்கிறது.
இப்படியான இந்த காட்சிகள், இடம் மாறிய இந்த காட்சிகள் இப்போது உலகத்தில் எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டு கிடந்த இந்த முஸ்லிம்கள் தான் நியாயமானவர்கள், அவர்களை நாங்கள் பின்தொடர வேண்டும் என்ற நிலைக்கு உலகம் மாறி வந்து கொண்டிருக்கிறது. பிரிட்டனில் பல இடங்களிலே முஸ்லிம்களின் வெற்றி, இன்னும் பல நாடுகளிலே எவரெல்லாம் பலஸ்தீனுக்கு ஆதரவாக நின்றார்களோ, முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை எதிர்த்து பேசினார்களோ, அவர்கள் மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடிகிறது என்ற காட்சி தற்காலத்தில் நாம் காணும் காட்சியாக இருக்கிறது. ஏன் அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் கூட தனது தேர்தலிலே நான் பலஸ்தீன் போரை நிறுத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். முஸ்லிம்களின் பல கோரிக்கைகளை ஏற்றார். நான் நீதியோடும் நியாயத்தோடும் நடப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்துத்தான் வெற்றி பெற்று வந்தார். வந்தபின் பல தில்லுமுல்லுகளை செய்தார் என்பது வேறு விஷயம். ஆனால் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது அடக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை மீட்டுக் கொடுப்பேன் என்ற அந்த வாக்குறுதி தான் அவர்களை கொண்டு வந்தது. அருமைக்குரியவர்களே, அந்த அமெரிக்காவில் இன்று எந்த முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டார்களோ, அந்த நாட்டுடைய அரசால் எந்த முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டார்களோ, அந்த முஸ்லிம்களின் பிரதிநிதியாக இன்று நியூயார்க் நகரத்திலேயே அந்த மாகாணத்துடைய முதல்வராக, கவர்னராக, மேயராக வந்திருப்பவர் ஜஹரான் மம்தானி. இது உலகம் இன்று மிக பெரும் அதிர்ச்சியோடும் ஆச்சரியத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் காட்சி. அந்த மக்கள் அவரை தூக்கி பிடித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? ஏன் அவருக்கு இந்த மதிப்பு? இதுதான் நாம் சொல்ல வந்தது. எந்த சமூகம் ஒடுக்கப்படுகிறதோ அது நிமிர்ந்து நிற்கும் போது அதனுடைய வெற்றி எளிதாக ஆகிவிடுகிறது. ஈரானில் அப்படித்தானே நடந்தது. அவர்களுக்கு எல்லா வகையான தொந்தரவுகளையும் கொடுத்த அமெரிக்கா பிறகு அவர்கள் நிமிர்ந்து நின்ற போது எதுவும் செய்ய முடியாமல் மலைத்து நின்று விட்டதே. இதுபோன்று யமன் சின்ன நாடுதானே, இவர்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று நினைத்தவர்களால் செங்கடலில் ஒரு அடி கூட நகர முடியாத அளவிற்கு தடுக்கப்பட்டு அடி கொடுக்கப்பட்டார்களே. இதுவெல்லாம் உலகத்திற்கு பல செய்திகளை சொல்லுகிறது. எந்த சமூகம் ஒடுக்கப்பட்டு கிடக்குமோ அந்த சமூகம் மீண்டெழுந்தால், எழுந்து நின்றால் அவர்களுக்கே வெற்றி என்பதை எவரும் தடுக்க முடியாது என்பது இதனுடைய விதியாக நாம் காண வேண்டி இருக்கிறது. ஒரு நேரத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான். மக்கமா நகரத்திலே முஸ்லிம்கள் மிக பரிதாபமாக ஒடுக்கப்பட்டும் அடக்கப்பட்டும் இருக்கும் நேரம், தாங்கள் முஸ்லிம் என்று சொல்வதற்கே அச்சப்பட வேண்டிய நிலையில் இருந்த அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான்.
அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கிய போது அவர்களுக்கே அது ஆச்சரியமாக தோன்றியது. அல்லாஹ் சொன்னான், சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர், விரைவில் அந்த படை வெற்றி கொள்ளப்படும், எதிரிகள் புறங்காட்டி ஓடுவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இந்த வசனத்தை கேட்ட உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார், அந்த வெற்றி கொள்ளும் படை எது, தோற்றோடும் படை எது என்று வியப்போடு கேட்கின்றார். அந்த நேரத்திலே அவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருந்த, அடக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த சமூகத்தின் ஒரு பிரதிநிதி கேட்கும் கேள்வி இது. ஏனெனில் அவ்வளவு ஒடுக்கப்பட்டிருந்த நேரம் அது. ஆனால் அல்லாஹ் அந்த சமூகத்தை உலகத்தையே ஆளும் மிகப்பெரிய பேரரசாக மாற்றினானே, அதுதான் வரலாறு. ஏனெனில் அல்லாஹ் சொல்லுவான், வைன்ன ஜுந்தனா அலஹுமுல் காலிபூன், நம்முடைய படையணி மட்டும்தான் வெற்றி பெறும் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதுதான் உலகத்தை இன்று நிற்க வைத்திருக்கிறது. உலகத்தின் எல்லா இடங்களிலும் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறது, வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. வரலாறு இதை சொல்லுகிறது. இதோ நமது இந்திய நாட்டில் முஸ்லிம்களுடைய உரிமைகள் தினந்தோறும் பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் இதே போன்று ஒரு நாளில் அல்லாஹ் நாடும்போது நிச்சயமாக முஸ்லிம்களின் கைகளுக்கு அல்லாஹ் கொடுத்து வெற்றியை தருவான். இப்படி வீழ்ந்து கிடக்கு வீழ்த்தப்பட்ட இந்த சமூகம் தன் உரிமைகளை பெற்று மீண்டெழும், தன்னுடைய அனைத்து உரிமைகளையும் பெறும், தன்னுடைய முழுமையான அந்த உரிமைகளை பெற்று தன்னுடைய அனைத்து நலன்களையும் இந்த சமூகம் பெறும் என்பதற்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வாய்ப்பு தருவான். எனவே அருமைக்குரிய மக்களே, வலா தஹினு வலா தஹசனு வான்துமுல் ஆலோன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் தோண்டிவிட வேண்டாம், நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் தான் முஃமின்கள் எனும்போது வெற்றி நமக்கே நிச்சயமாக என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அல்லாஹ்வே போதுமானவன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.